அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 500 ரூபாய்க்கு ஆறு கதிரையை வாங்கலாமுண்டு நினைக்கிறீங்களா? வாங்கலாமா? பாருங்க, ஆறு, முன்னைக்கு மூணு கதிரை, இன்னைக்கு ரெண்டு கதிரை சேர்ந்தது உண்டு, இது உண்டு. அப்போ இதுக்கு எவ்வளோ விலை? 500 ரூபா மட்டுமே. இந்த மூணு சீட்டு கதிரை சேர்ந்தது, இந்த ரெண்டு கதிரை சேர்ந்ததுக்கு இதுக்கு ரெண்டு கதிரை, இன்னொரு கதிரை சேர்ந்தது. இப்போ இந்த மூணு கதிரைக்கும் இன்னும் மூணு கதிரை இருக்குது பாருங்கள். இந்த மூணு கதிரைக்கும் எவ்வளோண்டா சொல்லி 500 ரூபா. எப்போ தெரியுமா அது? இது அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முதல் இப்படி தான் விலை இருந்திருக்கு. அவ்வளோ முதிரை மரம். யார் செஞ்சாங்கன்னா நிந்தவூர்ல மலையாற மகனிக்காரு, அவர் செஞ்சு கொடுத்திருக்கார் இந்த கதையை. உறுதியான கதிரை. ஆனால் நானும் இப்போ திருமணம் முடிச்சு மாஷா அல்லாஹ்னு சொல்லி 45 வருஷம் போயிட்டு, அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி உள்ள கதிரை அது. என்ன அழகா இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் இருக்கு அவர் பேர் ஞாபகம் சொல்கிறதுக்காக வேண்டி. அதனால் உங்களுக்கு காட்டணும் தானே இதை இப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி கண்டு பாருங்கள், எப்படி பார்த்தீங்களா? என்ன அதில் வந்து இதெல்லாம் பாருங்கள் எப்படின்னு தையல் உண்டு. ஒரு இடையில ஒரு தடவை தையலை தைச்சிருக்கேன் நான், அந்த டிசைன் பண்ணி போட்டது. ஆனால் அவ்வளோ முதிரை மரம், முதிரையால் செய்யப்பட்ட மரம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.